சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை மீறி இந்த காரியத்தை நீ செய்துவிட்டாய். உன் மீது உன் சாயப்பா நான் கோபத்தில் வந்துள்ளேன். நீ என்ன சொன்னாலும் என் மனதில் இருக்கும் கோபம் ஆறாது. நீ என் பேச்சை கேட்காமல் உன்னுடன் இருப்பவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நான் வேண்டாம் என்று நினைக்கும் காரியத்தை நீ வேண்டும் என்றே நீ நடத்தி வருகிறாய். ஏன் என் பேச்சை நீ கேட்க மாட்டேங்கின்றாய்? உன்னுடன் இருக்கும் எதிர்மறையான மனிதர்கள் செய்யும் வேலையை தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்பது புரிகிறதா? உன் மனநிலை தெரிந்து உன் இல்லத்தை நிலை அறிந்து நான் சொல்லும் வாக்கை மதிக்காமல் இப்பொழுது நீ வேறு ஒருவரின் சொன்ன காரியத்தை செய்து கொண்டு வந்துள்ளாய். நான் சொல்வது புரியாதது போல் நீ இருந்தாலும் உன் மனம் உணரும். இதை நீ இன்று இப்படி என்ன காரியம் செய்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியாமல் தான் நீ செய்திருக்கிறாயா? உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று என்னிடம் கேட்க மட்டும்தான் செய்கிறேயா ஒழிய அதற்கு இதை செய் என்று நான் சொன்னால் எதையும் கேட்பதில்லை. எதிராக யார் உனக்கு என்ன கெடுதல் நினைக்கின்றார்களோ அவர்களிடமே சென்று உன் வாழ்க்கைக்கான விடை கிடைக்க வேண்டும் என்று கேட்டு அவர்கள் கொடுக்கும் எதிரான பதிலே உன் வாழ்க்கையில நீ நடைமுறை படுத்தி வருகிறாய். இது எந்த விதத்தில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீயே எனக்கு பதில் சொல். நான் உன் மீது ஆத்திரத்தை கோபத்தையும் அடங்க முடியாமல் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். எனக்கு நீ கட்டாயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒன்றை எண்ணி என்னை நம்பி என் வாக்கை கேள். இல்லையேல் உன் உடன் இருக்கும் அவர்களின் வாக்கை கேட்டு அவர்களின் படி நடந்து அவர்களின் வாழ்க்கையில் வழியில் உங்கள் வாழ்க்கையை நடத்தி செல்கின்றாயா? ஏனென்றால் உன் வாழ்க்கை என் பொறுப்பு என்று நான் உனக்கான வழிகளை கொண்டு வந்தால் என்னை அவமதித்து விட்டு செல்கிறாயே. இது உன் சாயப்பாவிற்கு பிடிக்கவில்லை. நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று தானே ஒவ்வொரு நிமிடமும் என் வாக்கை உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன். ஆனால் அவையெல்லாம் நீ மதிக்காமல் நீ ஒரு வழியில் சென்றால் நான் என் வழியை அடைத்து தானே ஆக வேண்டும். உன் சாயப்பாவிற்கு கோபம் வரும்படி ஏன் நீ நடந்து கொள்கின்றாய்? உன் நல்லதை நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் அடையாளத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு அடையாளம் வேண்டாம் என்று அதை அழித்து கொண்டிருக்கின்றாய்.
நான் சொல்வதை கேட்பாய் என்றால் கேள், இல்லை என்றால் என்னிடம் இருந்து உனக்கு எந்த வாக்கும் வராது. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். அது உன் இஷ்டம் போலத்தான் நடக்கும். இனியாவது என் வாக்கை கேட்பாயா, இல்லை தள்ளிவிட்டு செல்வாயா என்று உன்னுடைய இஷ்டம். நீ எதை கேட்டாலும் செய்வேன், எதை கேட்டாலும் தருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.